வாங்க Apoorvaa's Virundhukku இன்றைக்கி நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு அருமையான சட்னி ரெசிபி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த சட்னி கொஞ்சம் தண்ணி சட்னியாக வச்சு இந்த மாதிரி இட்லி மேலே போட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் தோசைக்குமே வச்சு சாப்பிட்லாம். வாங்க இப்போ இந்த சுவையான தேங்காய் கொத்தமல்லி சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ சட்னி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா அடுப்பில் நான் ஒரு கல்கத்தா கடாய் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் காரத்துக்கு நான் மூணு பச்சை மிளகாய் எடுத்து இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் எண்ணெயில் சேர்த்ததும் வெடித்து வராமல் இருக்கும். இப்போ இந்த பச்சை மிளகா தான் பச்சை நிறம் மாறிட்டு நல்லா பச்சைத்தன்மை போயிட்டு வதங்கி வரணும். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் பச்சை மிளகா நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் மெல்லுசாக கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கோங்க. லேசாக நிறம் மாறினா போதும். இப்போ வெங்காயம் பார்த்தா லேசாக நிறம் மாறிட்டு வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அந்த புளி அது மாதிரி பிச்சு போட்டுட்டு சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விடுங்க. நமக்கு வெங்காயம் நல்லா நிறம் மாறக்கூடாது, லேசாக அந்த பச்சைத்தன்மை இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இது போதும். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். மறுபடியும் அதே கடாயில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக மல்லி இலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு ஒரு முப்பது செகண்டுக்கு நீங்கள் வதக்கி விட்டிங்கனால அப்படியே சுருங்கி நல்லா வதங்கி வந்துடும். ஒரு முப்பது செகண்டுக்கு அப்படியே வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதை அப்படியே வேறு ஒரு பிளேட்டுக்கு தனியாக எடுத்து எட்ட வச்சுருங்க. ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்க்கக்கூடாது, தனியாக வேறு ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. தனித்தனியாகவே வச்சு ஆற விடுங்க ரெண்டு சட்னியுமே. இப்போ ஆற வச்சுருந்த வெங்காயம், புளி, மிளகாவெல்லாம் மிக்சி கப்பில் போட்டிருக்கேன். அது கூட மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, கால் கப் அளவுக்கு தேங்காவை பல்லு பல்லாக போட்டிருக்கேன். அதையும் சேர்த்துட்டு அது கூடவே இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நமக்கு சட்னி கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்துச்சுன்னா தான் நல்லாயிருக்கும். லேசாக கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி. இப்போ நான் சட்னியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த மாதிரி பாதி மஞ்சி வந்த பிறகு நம்ம வதக்கி வச்சுருந்த அந்த மல்லி இருக்குது பாருங்கள், அதை சேர்த்துட்டு ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது, அப்படியே பல்ஸில் போட்டு எடுத்துக்கணும். அந்த மல்லி இலையெல்லாம் மஞ்சு மையாமல் இருக்கணும். இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் மையாமல் இருக்குது பாருங்கள். இப்போ இந்த சட்னி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு மிக்சி கப் அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். மறுபடியுமே நான் ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா அந்த சட்னி பார்த்தேன் தண்ணி சட்னி மாதிரி இட்லி மேலே போட்டு சாப்பிட்றதுக்கு நமக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம வழக்கமாக சட்னி தாளிக்கிற மாதிரி தான் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிருக்கேன். இப்போ இந்த தாளிப்பை சேர்த்து கலந்து விட்டுடலாம். நமக்கு நல்ல சுவையான தேங்காய் கொத்தமல்லி சட்னி ரெடி ஆகிடுச்சு.
நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Virundhukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.